ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா crypto currency சம்பாதிக்கிறது தான். நம்மளுக்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை. இதை வந்து நம்ம வந்து ஃபுல் டைமாகவும் பண்ணிக்கலாம், பார்ட் டைமாகவும் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ தான் நீங்கள் வந்து இதை பண்ணிக்க முடியும். நம்ம கொண்டு வர வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக கொண்டு வரது தான். சரி, ரொம்ப நேரம் கடத்தாமல் நம்ம ஷார்ட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு தான். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட் lightfaucet.in அப்படிங்கிறது தான். இந்த சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா bitcoin, litecoin, டாகி, சொலோனா, ட்ரஸ்ட், அப்புறம் அந்த bitcoin, ஷிபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி டாகி, இந்த மாதிரி எல்லாமே கிளைம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம். 3 வாலெட்டில் நீங்கள் வந்து பேமெண்ட் எடுக்கலாம். சிம்பிள். நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுசட் பே அப்படிங்கிற இந்த சைடை மட்டும் தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். டோட்டலாக 60,887 வந்து 60,877 யூசர்ஸும் $6,550 வந்து இது வரைக்கும் பே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட சிஸ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபவுசெட் பண்ணுறது பிடிசி ஆடு. ஆனால் இதில் வந்து ஃபவுசெட் கிடையாது, சரிங்களா? ஸோ பெய்டு கிளிக்கு, இதுதான் ஆஃபர் வால்ஸ். இதெல்லாம் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேமெண்ட்லாம் வந்து ட்ரஸ்டடாக பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேமெண்ட் எடுத்திருக்கேன், ஃபர்தராக ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான். ஸோ நீங்களும் வந்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பேமெண்ட் ப்ரூஃப்னு சொல்லிக்காங்க. இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து சிம்பிள், உங்களுடைய mail ID, user name, password, மறுபடியும் பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறீங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. ரெஜிஸ்டர் பண்ணோன்னா டேரெக்டாக மெயிலுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன்லாம் வரும். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிடுங்க. லாகின் பண்ணுறதுக்கு உங்களுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா இதான் உங்களோட டேஷ்போர்டு. டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேலன்ஸ் ப்ளஸ் வந்து நம்ம யாராவது ரெஃபர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது, இது டெபாசிட் பண்ணுறது டோக்கன் யாருக்கும் அது, இது வந்து நம்மளோட எனர்ஜிம்பாங்க. நம்ம இது வரைக்கும் டோட்டலாக இந்த சைட்டில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதா இருந்தால் இந்த சைடு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வால்ஸ். இதெல்லாம் நான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைம் பால் வந்து ஒர்க் ஆகாது நம்ம இந்தியா கண்ட்ரிக்கு, மற்றதெல்லாம் ஒர்க் ஆகுது. அது என்னமோ தெரியல, நம்ம இந்தியாவுக்கு வந்து இவங்க கொடுக்கல. betcotas.com, மோனலிக்ஸ், இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். அதாவது நான் வந்து ரொம்ப சர்வேலாம் பண்ண மாட்டேன், சிம்பிளாக ஏதோ ஒரு சின்னதாக ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மோனோலிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒர்க் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ டேஷ்போர்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு இதில் சொல்லக்கூடியது மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிடிசி ஆடு பாருங்கள். ப்ளஸ் வந்து டெய்லி வந்து நீங்கள் போனஸ் வந்து கிளைம் பண்ணுறீங்க, சரிங்களா? கெட் டெய்லி போனஸ்ன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்களாலே போதும், நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு 100 டோக்கன் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அது உங்களோட விஷயம். ஆனால் நம்ம கிளைம் பண்ணாலே போதும், ஒரு 100 டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், 1059 ஆயிடுச்சா? 959 வந்து இப்போ 1059 டெய்லி. சும்மா இருந்தால் மினிமம் வித்ராவே பார்த்தீங்கன்னா 1000 டோக்கன் தான். ஒரு 10 நாளில் இது பண்ணாலே நமக்கு வந்து டோக்கன் வந்து கிடச்சிரும். சிம்பிளாக மினிமம் 1000 டோக்கன் இருந்தால் வித்ரா பண்ணிக்கலாம். அதுதான் இதில் வந்து கான்செப்ட். அடுத்து பிடிசி ஆடுன்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? இந்த பிடிசி ஆடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 செகண்ட் பார்த்தோம்னா 60 டோக்கனு.
இந்த மாதிரி சின்ன சின்ன டைம் குறைய குறைய அதுக்கு ஏற்ற மாதிரி டோக்கன் குறையும். அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று உங்களுக்கு இருக்குது. அது இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு நான் சொல்லணும். ஒரு 10 பிடிசி ஆட் பார்த்தோம்னா ஒரு 100 டோக்கன் ப்ளஸ் 5 எனர்ஜியும் கொடுத்துருவான். அந்த எனர்ஜிங்கிறத விட்டுங்களா, இந்த சைட்ஸில் அது வந்து ஒர்த்தே கிடையாது. நமக்கு வந்து தேவை டோக்கன் தான். 25 பார்த்தோம்னா ஒரு 150 டோக்கன், 50 பார்த்தோம் அப்படின்னா ஒரு 200 டோக்கன். ஷார்ட் லிங்க்ஸ்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான டோக்கன்லாம் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்கம் எடுக்கலாம். ஷார்ட் லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஷார்ட் லிங்க்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் உண்மையிலே செமத்தனமாக இன்கம் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூவா எடுக்கலாம்னு வச்சுக்கலாம். 200 ரூவா 300 ரூவா எடுக்கலாம் இந்த ஒரு சைடை பொறுத்த வரைக்கும் மட்டுமே. இது வந்து பார்த்திங்கன்னா 300 டோக்கன் ஒரு ஷார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10 பார்க்குறீங்க அப்படின்னா 3000 டோக்கன் இதிலே வந்துடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 200னா 10 விளம்பரம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 2000 டோக்கன். இதெல்லாம் வந்து ஷார்ட் அண்ட் லிங்க் மட்டும்தான், நிறைய டைம் எடுக்கும், அது கொஞ்சம் அந்த மாதிரி போக தான் செய்யும். அடுத்து வந்து பிடிசி பார்த்தாச்சு. இது வந்து டாஸ்க்கு. இது வந்து டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமை டவுன்லோடு பண்ணோம். நீங்கள் 50 லெவலு வந்துட்டீங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஒரு 10,000 டோக்கன் கொடுப்பான். இது வந்து பார்த்திங்கன்னா 20,000 டோக்கன் இந்த கேமுக்கு. சரி, அடுத்து வந்து பார்க்கக்கூடியது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வால்ஸ். இந்த ஆஃபர் வால்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் ஏற்கனவே, நான் வந்து இதில் ஆஃபர் வாலில் தான் ஒர்க் பண்ணுவேன். இந்த ஆஃபர் வாலில் மோனோலிக்ஸ் இதெல்லாம் வந்து நான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி விட்ருவேன். சிம்பிள், நான் பார்க்கக்கூடியது இந்த விளம்பரம் தான். சரிங்களா? எனக்கு ரொம்ப இதில் வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் வள வளன்னு இருக்காது. சும்மா ஒரு கிளிக் பண்ணோமா ஒரு டேப் ஓப்பன் ஆகும், அது பாட்டில் ஃபுல்லாகி கம்ப்ளீட் ஆகி வந்து நின்றும், க்ளோஸ் பண்ணணும், இவ்வளோ தான் இதில். மற்றபடி ஆஃபர்லாம் அது கிடையாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ டோக்கன் நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் நான் இதில் வந்து ஏர்ன் பண்ணது. சரிங்களா? அடுத்து இது எல்லாமே உங்களுக்கு மெயினாக கூப்பன். இந்த கூப்பன் கோடு வந்து கொடுத்தோம் அப்படின்னா சம் ஃபர்தர் வந்து ஒரு டோக்கன் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு ஷார்ட்டல் லிங்கை பார்த்தா தான் நம்ம பண்ண முடியுமா? நான் ஷார்ட்டல் லிங்க் பார்க்கறதுக்கு எனக்கு டைம் கிடையாது, நிறைய ஒர்க் இருக்கிறதுனால. லீடர் போர்டில் நான் வாரேன். இந்த லீடர் போர்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே அதிகம் இன்கம். எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக இதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உட்காந்திங்க. நான் சொன்னோம்ல உங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 ரூவா 300 ரூவா எங்கேயும் போகாது. கரெக்டாக இந்த ஒரு சைடை மட்டும் நீங்கள் உட்காந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3,000 டோக்கன், ஆமாம் 3 லட்சம் டோக்கன் கொடுக்குறான் பார்த்துருங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸு வாரத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பிடிசி விளம்பரம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டே இருக்கணும். ஒரு பிடிசி ஆடை கூட மிஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ ஆடை முடிஞ்சு போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 17 இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 20 23 போகும். எல்லா விளம்பரத்தையும் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா சம் ஃபர்தராக அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கிடைக்கும் இந்த லெவலுக்கு. அடுத்து ஷார்ட் லிங்க்ஸ். இப்போ இன்றைக்கி தான் வந்து கான்டெஸ்ட்டே ஆரம்பிச்சிருக்கு. இன்னையிலேருந்து அடுத்த ஒரு வாரம் 7 நாள். இப்போ வந்து லெவல் 0ல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்களுக்கும் டோக்கன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 0 லெவல் 9 ஷார்ட் அண்ட் லிங்க் பார்த்துருக்காரு, அவருக்கு 2500. ஆனால் வீக்லி கான்டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். இங்கே பாருங்கள், இன்னொருத்தர் 0 லெவல் தான். நானும் வந்து பார்த்திங்கன்னா 0 லெவல் தான். அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிறேன்.
இந்த அச்சீவ்மெண்ட் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிடிசி விளம்பரம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் இங்கேயே வந்து க்ரீன் ஃபுல்லாகி க்ரீன் கலரில் டிக் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணலை, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வித்ட்ரால் நம்ம வந்துக்குவோம். வித்ட்ராவில் வந்து பேமெண்ட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேமெண்ட். வெளியே பாருங்கள், நிறைய கச்சா கச்சான்னு காயின் கொடுத்துருப்பான். நான் எதுக்கு அதெல்லாம் ரொம்ப எடுக்கலை அப்படின்னா அதுக்கு தான். அடுத்து நீங்கள் எந்த காயினில் வித்ட்ரா எடுத்தாலும் சரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபவுசட் பே தான், சரிங்களா? டேரெக்டாக அவன் என்னமோ அப்படி இப்படிலாம் சொல்லியிருப்பான், மற்றபடி எதுவும் கிடையாது. அந்த இதில் பேமெண்ட் கொடுக்க இதில் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம்பிள் வந்து ஃபவுசெட் பேல மட்டும்தான் இருக்குது. இந்த 3 பேமெண்ட் bitcoin மூலமாக அண்ட் வந்து பார்த்திங்கன்னா USDT and litecoin, இந்த 3 இதில் கொடுக்கலாம். நான் வந்து இப்போ லைட் காயினில் எடுக்கிறேன். bitcoin இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குறைவு, 15 சத்தோசி என்னுடைய 1050 டோக்கனுக்கு. ஸோ நான் லைட் காயினில் எடுக்க பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 13,000 லித்தோசி. இந்த லித்தோசி எனக்கு ஏன் தேவைப்படுது, நான் லித்தோசியாக எடுக்கிறேன் அப்படிங்கிறத ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் அதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்களும் அதுக்கப்புறம் லைட் காயினில் தான் பேமெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. காரணம் அதுதான். அதை நான் உங்களுக்கு வர்ற ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோவும் கண்டினியூவாக வரும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபவுசட் பேலாம் வித்ரா எடுக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரீஃப்ரெஷ் பண்ணிக்குவோம், பேஜை ரீலோட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேமெண்ட்டும் இன்றைக்கி வரல. இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ வந்து இதில் வந்து வித்ரா எடுக்க போகிறேன். லைவாக உங்களுக்கு வித்ரா எடுத்துருமே. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே டிக் ஆயிருங்க. இதில் நீங்கள் வந்து எந்த ஒரு கேப்சாவும் ஃபில்அப் பண்ண வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு இதில் வந்து உங்களுடைய லிங்கான வாலெட் அட்ரஸ், அதாவது லைட் காயினில் எடுக்கிறீங்கன்னா லைட் காயின் அட்ரஸ் bitcoin இல் போட்டிங்கன்னா bitcoin அட்ரஸை கொடுத்தா போதும். நீங்கள் வந்து வித்ரான்னு சொல்லி கிளிக் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம லைட் காயினில் தான் எடுத்திருக்கோம். இப்போ என்னுடைய டோக்கன் 1059க்கு உண்டான கிட்டத்தட்ட 13,000 சில்லற இது வந்து என்னமோ பேமெண்ட் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்துக்கலாம் வானவில் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குங்களா. இப்போ வந்து ஒரு சென்ட்டு, அதாவது 1000 டோக்கன் இருந்தாலே ஒரு சென்ட். இதில் ஒரு செகண்டுக்கு முன்னாடி நம்ம பேமெண்ட் எடுத்துருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீலோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பேமெண்ட் வந்திருக்கும். பார்த்தீங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பேமெண்ட் வந்துருச்சு. ஆல்ரெடி நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பேமெண்ட் எடுத்திருந்தேன். அந்த பேமெண்ட் எடுத்தேன். பட் உங்களுக்கு லைவாக வீடியோட ப்ரூஃபோடு இருக்கும் டிமாண்ட். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏஆட்ஸ் மூலமாக எனக்கு 5 5 காயின் சத்தோசியாக வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு காரணத்தையும் உங்களுக்கு வீடியோவில் அப்புறமா சொல்கிறேன். என்ன இவன் அப்புறமா சொல்கிறான் அப்புறமா சொல்கிறான்னு கிடையாதுங்க. உங்களுக்கும் அது பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி டெய்லி வந்து எதாவது ஆட் ஆகிட்டே இருக்கும். 5ன்னு சொல்லி கிடையாது, அவங்கவுங்க டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறையவே கிடைக்கும். அது எப்படிங்கிறதையும் நம்ம வருகிற வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த சைட்ஸில் நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இதில் எந்த காயினாலும் எடுங்க, உங்களுக்கு தேவையான பர்டிகுலர் காயினை நீங்கள் ஸ்வாப் மூலமாக கன்வெர்ட் பண்ணி ஆல்ரெடி டோட்டலாக பேமெண்ட் எடுத்துக்க முடியும். இப்போ என்கிட்ட வந்து எது எதெல்லாம் காயின் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் $8.10, அதாவது இன்றைக்கி ரேட்டுக்கு எல்லா அந்த காயின்ஸ் எல்லாம் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க இந்த சைட்ஸில். இதில் வந்து நமக்கு ட்ரஸ்டடாக பேமெண்ட் பே பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ரெஃபரலில் வருவோம். அடுத்து ரெஃபரல் இன்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிடிசி கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா 100% ஃபுல்லாக கொடுக்குறாங்க. ஷார்ட்டில் நீங்கள் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா 30%. ஆஃபர் வால் கமிஷன் பார்த்தீங்கன்னா 10%, டெபாசிட் கமிஷன் 5%.
நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 5000 டோக்கன் சம்பாதிக்க முடியும். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஃபரல் உங்களுக்கு கீழே ஒரு லெவலில் தாண்டுதாரோ அப்போ. ஸோ இதுதான் என்னோடய ரெஃபர் லிங்க் இங்கே இருக்குது. இதுதான் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நான் நம்புகிறேன் இந்த சைட்டில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபேர் டைம், நம்ம வந்து அப்பப்போ இருக்கையில் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இது வந்து ஒரு இன்கம். நாளைக்கே யார் கண்டா நீங்கள் ஒரு litecoin கூட அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிஜிட்டு, அடுத்து அடுத்து இங்கே அடுத்து இங்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்கெங்கேயோ சேர்த்து கொண்டு போகலாம். ஸோ உங்களுடைய ஃபேர் டைமில் நீங்கள் இதை வந்து இன்கம் எடுக்கிறீங்க. இப்போ இதே மாதிரி நிறைய இன்கம் ஒன் லைவ் ப்ரூஃபோடு நம்ம வீடியோவில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. இப்போ இதுக்கு இவ்வளோ தான். கண்டிப்பாக நம்ம சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்கவே மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில். Thank you so much friends.